கீழடி ஆய்வுல அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் கிடைச்சா அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு செய்தியை ரொம்ப கராரா கண்டிஷனா ஆர்டர் போடக்கூடிய தோணியில ஒன்றிய அமைச்சர் பேசியிருக்கிறாரு. அவரோட பேச்சுல என்ன உண்மை அடைஞ்சிருக்கு, அல்லது அவர் உண்மையாகவே அறிவியல் பூர்வமான விஞ்ஞான ரீதியாக தொழில்நுட்ப ரீதியாக ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற நல்லெண்ண அடிப்படையில அவர் எதிர்பார்க்கிறாரா, அல்லது அப்படி அவர் சொல்றதன் மூலமாக இங்கு என்ன தீமைகள்லாம் நடக்க காத்துட்டு இருக்குது, அல்லது அவர் சொல்றதை நம்பி இங்க தமிழ்நாட்டு ஆய்வாளர்களும் ஆர்வலர்களும் அமைதியா இருந்தாங்கன்னா அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தமிழர் வரலாற்றில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத நீங்க நம்ம விரிவா பார்க்கலாம். கீழடி அப்படிங்கிறது முதல்ல அது பெரிய நகரம் கிடையாது. நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிங்க. முதல்ல நிறைய பேர் கீழடியை பத்தி படிச்சுட்டு அப்படி சிலாகச்சி பேசுறத பாக்குறோம். அது சிலாகச்சி பேசலாம். ஏன்னா ஒரு தமிழனா நம்மளோட வரலாற்று ரீதியான ஒரு வாழ்வியல் பதி பதிவுகளா ஒரு ஒரு ஆதரவான ஆதாரங்கள் கிடைக்குது அப்படின்னா உண்மையாகவே மாறுதட்டி பெருமை அடையக்கூடிய செயல்தான். தமிழர்களாக இல்லை, உலக மக்களே நம்ம இது பெருமை அடையலாம். ஏன்னா தமிழர்கள் மட்டும் இதுல சுருக்கிட்டு நாம ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நம்ம அடைஞ்சிட வேணாம். மனித நாகரிகம் எப்படி வாழ்ந்திருக்கு அப்படின்னு உலக மனிதர்களை என்ன பண்ண முடியும், இதை கொண்டாடலாம், அது பிரச்சனையே இல்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இது ஒரு சின்ன ஒரு சின்ன இடத்த இதுதான் தமிழர் நாகரிகம் அப்படின்னு முடிச்சு விட பாக்குறதுக்கான ஒரு சூழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. அந்த சூழ்ச்சி வலையில தமிழ்நாட்டில் நிறைய பேர் விழுந்துட்டாங்க. என்ன, இதுதான் தமிழரோட வரலாறு, இதுதான் தமிழரோட மிகப்பெரிய கட்டுமானம் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டாங்க. கீழடிங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது, ஒரு சின்ன சாதாரண ஒரு தொழில் செய்த இடம், சாதாரண ஒரு சில மக்கள் இருந்து தொழில் செய்த இடம், அந்த இடம் தான். இதுக்கே இப்படி கதறாங்கன்னா பெருநகரங்களை அந்த இடத்த தொழில் ஆராய்ச்சி செஞ்சு அந்த ஆதாரங்களும் திரட்டி புரட்டி தூக்கி வச்சாங்கன்னு வச்சுங்களேன், சங்கி கும்பல் செத்து போயிடுவாங்க போல இருக்கு. ஏன் இவங்க கீழடி அந்த ஆய்வுகளை பார்த்து மிரண்டு போறாங்கன்னா, இந்த ஆய்வுல இருக்கக்கூடிய அந்த பழமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு தோராயமா தான் ஒண்ணு சொல்றாங்க. ஐயாயிரம் வருஷம் அல்லது பத்தாயிரம் வருஷம் தோராயமா ஒண்ணு சொல்றாங்க. ஆனா நம்மளோட கணிப்பு அது இல்லை. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, தமிழோட வாழ்வியல் துவக்கம் ஐயாயிரம் வருடம் அப்படின்னாங்க. இப்ப கீழடியில இருந்து கிடைச்சோன்னா என்ன பண்றாங்க, தமிழோட வாழ்வியல் பத்தாயிரம் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம், தமிழர் வாழ்வியல் அப்படிங்கிறது ஐம்பதனாயிரத்துக்கும் முந்தைய வரலாறு, ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறாகத்தான் அந்த தமிழர் வாழ்வியலோட வரலாற்று சுவடுகளை படிஞ்சிருக்கு. இத ஆய்வு செஞ்சு சான்றளிக்கக்கூடிய இடத்துல யார் இருக்கிறான்னா தமிழர்கள் இல்லை.
யார் இருக்கிறாங்க? தமிழர் விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய சனாதன கும்பல் அங்க உட்கார்ந்து இருக்கிறதுனால தமிழரோட அடையாளங்களையும் அந்த சுவடுகளுக்கும் இவன் அங்கீகாரம் கொடுக்க மறுக்கிறான். யோசிச்சு பாருங்க, ஒரு குட்டி உண்டி இடங்க, அது ஒரு தொழில் செஞ்ச இடம், அதுக்கே இவளுக்கு கதறிட்டு இருக்கிறான்னா, அல்லது ராஜராஜ சோழன் சேர சோழ பாண்டியன் சொல்றாங்கல்ல, அதுல நம்மளுக்கு உடன்பாடு இல்லை. தமிழர் அடையாளமா அந்த மூன்று ராசாக்களையும் மன்னர்களையும் அடையாளப்படுத்துறதுல நமக்கு ஒரு துளியும் உடன்பாடு இல்லை. தமிழர் வாழ்வியலில் போற்றக்கூடிய புகழக்கூடிய இங்க ஓராயிரம் அரசர்களும் மன்னர்களும் இருக்கிறாங்க. அதை மீட்டெடுக்கிற முயற்சியில இருந்துச்சுன்னா நம்ம பாராட்டலாம். ஆனா தமிழரோட வரலாறுல வெறும் மூணு பேர் மட்டும் வச்சுட்டாங்கன்னா நம்மளுக்கு அது உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் வந்து அதியமான் மண்ணை சேர்ந்தவன். அப்ப அதியமானுக்கு இடம் இந்த மூணு பேருக்கும் நிகரா இருக்காருன்னா இல்லை. ஆனா அதியமான் வரலாறை தோண்டி பார்த்தோம்னா இந்த ஆரியர்களை செத்து போயிடுவாங்க. BJP எதிர்பார்க்கக்கூடிய அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் எது எதா இருக்கும், எதை எதிர்பார்க்கிறாங்க இவங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்துச்சுன்னா, ஆஹ் அந்த பாதை இருக்குல்ல, அந்த பாதை வழியாகத்தான் அயோத்தியிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு, அதாவது இலங்கைக்கு, இலங்கை வேந்தனோட சண்டை பிடிக்கிறதுக்காக ராமன் வனவாசம் போன பாதையாக அந்த கீழடி அந்த ரூட்டை இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இவன் புதுசா செயற்கைக்கோள், ராமன் உருவாக்கின செயற்கைக்கோள் அது இருந்திருக்க மாட்டாங்க, அந்த படம் பிடிச்சி வச்சிருப்பாங்க போல இருக்குது. அதை வந்து வால்மீகி எங்கேயாவது எழுதி வச்சிருப்பான் போல இருக்குது. ஏ பாடுறா, அது கீழடி பக்கத்துல ராமன் போனதா இருக்கும். ஒருவேளை அங்க கிடைச்ச அந்த ஓடுகளும் பானைகளும் அங்க இருக்கக்கூடிய பொருட்களும் ராமன் பொண்டாட்டி சீதை சமைச்ச ஓடுகளா இருக்கலாமோ அப்படிங்கிற காரி துப்புன்னு போல தோணுதா? நான் பலமுறை துப்பிட்டேன், இப்ப துப்புனா கேமரா ஃபால்ட் ஆயிரும். இவனுக்கு என்ன பண்றாங்கன்னா, இந்த ஆய்வு பொருட்களை என்ன பண்றாங்கன்னா ராமாயணத்தோடு ஒப்பிட்டு அந்த ஆரிய கூட்டத்துக்கு ஒத்து உதற விஷயமாக இந்த கீழடி ஆய்வுகளை பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. அது கிடைக்கல. குறைஞ்சது ஒரு நாமம் போட்டு ஒரு பட்டை போட்டு ஒரே ஒரு உத்ராட்ச கொட்டை மட்டும் கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அங்கீகாரமா? ஐயோ, உலகத்துல என்னென்னலாம் சான்றுகள் அளிக்கணுமோ அந்த சான்றுகளை எல்லாம் போராடி என்ன வேணாலும் பண்ணி அதை வாங்கி கொடுத்துருப்பாங்க ஒன்றிய அரசு. அது இல்லை. ஆனா அதுல இருந்தது ஆனா அதுல இருந்தது என்ன? பகுத்தறிவோடு சுயமாக உழைச்சி சொந்த உழைப்புல சோத்த தின்ன தமிழர்களோட அடையாளங்கள். இவங்க ஏதாவது நாம நாம கட்டிகளும் ஏதாவது கொட்டைகளும் பட்டைகளும் கிடைக்குமான்னா கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல துவங்கின ஆய்வு இப்ப வரைக்கும் தேவையான ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு, கிடைச்சிருக்கு, போதுமானது. இன்னும் சொல்ல போனா அவன் அங்கீகரிச்சு தான் தமிழர் வரலாறு இவ்வளவு பெருசு, இவ்வளவு நீண்டது அப்படின்னு ஒண்ணும் கிடையாது. ஆனா இது ஒரு அரசியல் நடக்கிறதுனாலதான் இந்த அங்கீகாரம் தேவையாக இந்த தமிழ் ஆய்வாளர்களும் ஆர்வலர்களும் உணர்றாங்க. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல துவங்கின இந்த ஆய்வுங்கிறது இது வரைக்கும் உலக நாம உலக ஆய அகழ்வாராய்ச்சிகளை கிடைக்காத பழமையான பொருட்களை விட மிக பழமையான ஒரு பொருட்களாக இந்த கீழடியில கிடைச்ச பொருட்களா இருக்கு.
இன்னும் சொல்ல போனா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு கிமு ஆறுநூறு வருஷங்களுக்கு முன்பாகவே கட்டப்பட்டதாக கீழடி ஆய்வுகள் இந்த சாட்சியங்கள் சொல்லுது. அதுவே பொய்த்தனம், அதுவே முட்டாள்தனம், மனுஷங்களை ஏமாத்துற வேலை. இப்போ கிரு கிபி கிறிஸ்து பிறந்ததுக்கு பின்பு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா, அதோட அறுநூறு சேர்த்துக்கிங்க, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு கரெக்டா? இப்ப ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு அவ்வளவுதான் அந்த ஆயுள் அல்லது அவ்வளவுதான் வரலாறு அப்படின்னு சுருக்கிறதுக்கான ஒரு சொல்ற இந்த விஷயம். ஆனா உண்மை அது இல்லை. இது பலாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு வாழ்விடம் தான் அது. கீழடி ஆய்வு, அதை ஆய்வு செஞ்ச அமர்நாத் ராமகிருஷ்ணா ஒரு தகவலை சொல்றாரு. அந்த பார்ப்பன கூட்டத்துக்கு அது பிடிக்கல. ஏன் அப்படின்னா நம்ம முன்ன சொன்னதான் அதே கருத்து தான் அவர் தொடர்ச்சியா பதிவு பண்றாரு. அவங்க மூடத்தனம், அதாவது அவங்க எதை கடவுளோ உருவ வழிபாடோ அல்லது தங்களுக்கு அப்பாற்பட்ட எதையோ அவங்க வணங்கியதாகவோ பயன்படுத்தியதாகவோ அவங்க பதிவு செய்யல. இன்னும் சொல்ல போனா அந்த வாழ்ந்த மனிதர்கள் உறுதியாக அச்சுக்களின் மூலமாக அவங்களோட தகவல்களை பதிவு செய்யறாங்க. கிடைச்ச ஓடுகள்ல, கிடைச்ச பானைகள், கிடைச்ச இடங்கள்லாம் தேர்ந்தெடுத்து பார்க்கும்போது அவன் உழைச்சி சாப்பிட்டுருக்கான், அதுக்கு தக அதுக்கான பதிவுகளை மட்டும் ஆதாரங்களை மட்டும் கிடைச்சிருக்கு. இது சொன்னதுனால அவங்களுக்கு எல்லாம் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் வயிற்றுல கலக்கிடுச்சு. ஏன்னா இப்ப தமிழ இவங்க ஆரியர்கள் என்ன நினைச்சிருக்கோம் அல்லது என்ன நம்ம கிட்ட சொல்லப்பட்டிருக்கு, ஆதாரங்களோட தான், ஒன்றும் கற்பனையா இல்லை. உழைக்காம ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு சோத்தை தின்னுவேன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்போ உழைச்சி சாப்பிட்ட தமிழர்களை பார்த்தா அவனுக்கு கோவம் வருமா வராதா? அப்ப இந்த ஆதாரம் அழிக்கணும்னு அவன் தோணுமா தோணாதா? ஒருவேளை இப்படி இருக்கலாமுங்க, ஆஹ் எல்லா ஆதாரத்தையும் எடுத்துட்டு ஒரு மியூசியத்துல கொண்டு வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டு உம் போலியான ஒரு ஆதாரங்களை கொண்டு போய் மியூசியத்துல வச்சுட்டு இதுதான் தமிழ் வரலாறுன்னு சொல்றதுக்கான சதித்திட்டம் நடக்குது அப்படின்னு சோசியல் மீடியால பல இடங்களை நம்ம பார்க்க முடியுது. அதுல பொய் இருக்கிறதாக நம்ம நினைக்கல, உண்மை இருக்கிறதாகவே நம்ம நினைக்கிறோம். ஏன்னா சோசியல் மீடியால பதியக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே பொய், மூடத்தனம், அறிவுக்கு அப்பாற்பட்டது அப்படின்லாம் யோ யோசிச்சுட்டு இருக்க முடியாது. அது ஏத்துக்க வேண்டிய விஷயம் தான். அறிவியல் பூர்வமான முடிவுகள் வந்த பிறகுதான் அங்கீகரிக்க முடியும் அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத் ஆணவமாக சொன்ன அந்த ஒரு செய்தி இருக்குல்ல, நீங்க கொடுங்க, அறிவியல் பூர்வமான விஷயங்களை வரட்டும், அதுக்கப்புறம் நாங்க அதை நான் இங்க அங்கீகரிக்கிறோம். ஆஹ் இன்னும் தமிழ்நாட்டுல நிறைய பேர் இதை சொல்றாங்க, இதெல்லாம் அங்கீகரிக்கலன்னு சொல்றாங்க, நாங்க அப்படிலாம் சொல்லல, அப்படி வந்துச்சுன்னா நாங்க அங்கீகரிக்கணும், அதுதான் நாங்களும் சொல்றோம். இதை விட என்ன, யோ வெறும் மண்ணை கொண்டு வந்து கொடுத்தோம் இல்லையே, பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் உணவு சமைப்பதற்காகவும் தன் பொருட்களை சேமிப்பதற்காகவும் பானைகளை செஞ்சு வச்சிருக்காயா. அப்பெல்லாம் இந்த இந்த ஆரிய கூட்டம் எங்க இருந்திருக்குன்னே தெரியாது, எங்க இருந்திருப்பாங்கன்னே தெரியாது. இல்ல அப்படி ஒரு கூட்டம் இந்த உலக வாழ்வியல வந்திருக்குமானே தெரியாது. அந்த அளவுக்கு பழமையான ஒரு ஆஹ் தொல்லியல் வரலாறு சார்ந்த தமிழோட அந்த ஆய்வுல கண்டுபிடிச்ச அந்த பொருட்களை பார்த்து இன்னும் அறிவியல் பூர்வமான என்னத்த என்னத்த கீழடியில் எடுத்த ஆதாரங்களை அழிப்பதற்காகத்தான் ஒன்றிய பார்ப்பனிய அரசு திட்டமிட்டு செயல்படுது அப்படின்னு பல இடங்கள்ல சோசியல் மீடியாக்கள்ல பல இடங்கள்ல நம்ம பதிவுகளை பார்க்கிறோம். அந்த பதிவுகள் எல்லாம் நம்ம என்ன செய்தியை உணர்றோம் அப்படின்னா அது வெறும் பதிவு அல்லது ஒரு கற்பனை இல்லை. உண்மையாகவே BJP யில் இருக்கக்கூடிய ஆட்களை பேசுறதை பார்த்தா கீழடி கிடைச்ச எல்லா ஆதாரங்களையும் அழிப்பதற்கு தான் இவங்க எல்லாம் பிளான் பண்றாங்களோ. தமிழர் வரலாற்றோடு ஆரிய புனைவுகளை ஏற்கனவே புகுத்திட்டாங்க. கதைகளாகவும் சரி, எழுத்துக்களாகவும் சரி, வார்த்தைகளாகவும் சரி, மொழியாகவும் சரி, எல்லாம் வந்து புகுத்திட்டாங்க. இப்ப தொல்லியல் ஆய்வுல ஆரிய சுவடுகளை திணிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதை கலந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், தமிழர் வாழ்வியல் வரலாறு ஆரிய வாழ்வியல் வரலாறாக மாறிடும். அப்படி மாறிடுச்சுன்னா இங்க அவன் சொல்றான்ல, ஏற்கனவே அவன் ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே கட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான்ல, இங்க தெளிவா கொண்டு வந்துருவான். ஒரே மதம் பேச்சில் இருக்கு, ஆதாரம் எங்க, இதுதான் ஆதாரம் அப்படின்னு இவன் கொண்டு போய் காமிச்சிடுவான். இதுக்கு எதிராகத்தான் நம்ம களமாடிட்டு இருக்கோம். கீழடி ஆய்வுக்கு எதிராக BJP செய்யக்கூடிய ஆணவத்தை மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுதான் நம்மளோட நோக்கம். BJP இதுல இது உண்மைக்கு புறம்பா நடக்குது அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணங்களே என்னன்னா, இப்ப சமீப காலங்களாக BJP யில இருக்கக்கூடிய கீழ்மட்ட தலைவர்கள் இல்ல, மேல்மட்ட தலைவர்களே ஆஹ் கீழடியை பத்தி ரொம்ப காரசாரமாக பேசிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப நுணுக்கமா கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க ஆஹ் அச்சமூறக்கூடிய வகையில, அதிர்ச்சி அடையக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ஆதாரங்களை ஆஹ் எப்படி அழிக்கிறது, இது எப்படி ஒடுக்கிறது அப்படின்னு தான். அதனால தொடர்ச்சியாக இதை நம்ம பேசிட்டே இருப்போம். ஏன்னா இது நம்மளோட வரலாறு.